ஒரு வட்டத்தை எடுத்துக்கிட்டு அதுல ரெண்டு புள்ளிகளை குறிக்கிறோம். ரெண்டு புள்ளிகளையும் இணைக்கிற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சு பார்த்தா இந்த வட்டம் ரெண்டு பாகமா பிரிஞ்சிடும் இல்லையா? இன்னொரு புள்ளியை குறிச்சு அதை ஏற்கனவே உள்ள புள்ளிகளை தொடுற மாதிரி இன்னும் ரெண்டு கோடு போடுறோம். இந்த கோடுகளால பிரிக்கப்பட்ட பகுதி நாலுன்னு ஆயிடும். நாலாவதா ஒரு புள்ளியை குறிச்சு அதுல இருந்து மற்ற புள்ளிகளுக்கு கோட்டை வரைகிறோம். இப்போ கோட்டால பிரிக்கப்பட்ட பகுதி எட்டுன்னு ஆயிடும். அஞ்சு புள்ளிகள் அப்புறம் நாலு கோடுகள் இந்த மாதிரிக்கு உறுதுணையா இருக்கு இல்லையா? அதாவது பன்னெண்டு கோடுகள் பதினாறு பாகங்களை உருவாக்குது. இப்படி இரட்டிப்பாகிறது அப்படிங்கிறது ரொம்ப வலிமை மிக்க ஒன்னா இருக்கு. ஆனா இதுல முரண்பாடான ஒண்ணு, ஆறாவது முறை முப்பத்தி ஒன்னு வருதே. அடடா, அது எப்படி வரலாம்? அதாவது ஒன்னு ரெண்டு நாலு எட்டு பதினாறு அப்படின்னு இந்த தொடர் ஏன் ஆறாவது முறை வரும்போது மட்டும் மாறுது? ஏன் ஒன்னு ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலா இருக்கக்கூடாதா? இங்க பாத்தீங்கன்னா காணொலியோட இந்த இடத்துல அறுபத்து நாலுக்கு பதிலா அறுபத்து மூணுன்னு போட்டுட்டாங்க. ஆனா அது அறுபத்து நாலுன்னு நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அப்படி இல்லைன்னா ஒன்னு ரெண்டு நாலு எட்டு பதினஞ்சு அப்படின்னு வந்துகிட்டு இருக்கிறது அடுக்குகளை பொறுத்து பல பாகங்களா மாறுது. இந்த நிகழ்வு எழுநூற்று தொன்னூற்று நாலு எட்டுற வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இது எந்த மாதிரியோட அடிப்படையில நிகழுது? இந்த கேள்வி சம்பந்தப்பட்ட எங்களோட அடுத்த காணொளிகள்ல இத பத்தின அழகான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா சிந்திச்சு தீர்வு காணக்கூடிய வகையிலான ஆர்வமூட்டும் கணக்குகளை நாம பகிர்ந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்களோட ஏபி கதையோட ரகசியத்தை பத்தி கலந்துரையாடல் செய்யணும். இத பத்தின கேள்விகளுக்கான கலந்துரையாடல்ல இந்த கேள்விகளை தெளிவாக்கிக்கலாம். பொதுவாவே ஒரு வட்டத்தின் மேல ஒரு புள்ளியை குறிச்சு அத கோடுகளா ஒன்னோட ஒண்ணு இணைக்கும் போது எத்தனை துண்டுகள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கணுமே தவிர எத்தனை புள்ளிகள் அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. அதனால ஆறு புள்ளிகள் அப்புறம் அதனால ஏற்படக்கூடிய பாகங்களை ஏன் தொடர்பு படுத்தி பார்க்கணும்?